ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil Channel. இன்றைக்கி வந்து பாவக்காய் வாங்கி ஒரு 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலே போதுங்க, சட்டுன்னு அழுகி போயிடுது. ஸோ அதை வந்து எப்படி நம்ம அழுகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நானும் நிறைய டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணிட்டேன். அடி முனையில் கட் பண்ணி வெண்டைக்காய் வைப்போம்ல, அந்த மாதிரியெல்லாம் கூட வச்சு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் அது அழுகி போயிடுது. வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிஞ்சு பாவக்காயை தான் பார்த்து வாங்கிட்டு வரோம். ஸோ 2-3 நாள் கூட தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதை எப்படி நம்ம ஒரு வாரம் ஒரு 10 நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த பாவக்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அழுகுனதை தூக்கி போட்டுடலாம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் தேவையோ நம்ம அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். வறுக்கிறது, பொரியல் எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோமோ, இல்லை வந்து நீல வாக்கில் கூட நீங்கள் 2ஆ நாளாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை நான் பாவக்காய் வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுனால இதை வந்து சீட்ஸை கூட ரிமூவ் பண்ணாமல் நான் அப்படியே வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து இது மாதிரி 2ஆக கூட கட் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம். இப்போது கட் பண்ண எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இன்கேஸ் நீங்கள் ஒரு பாவக்காயை 2ஆ 4ஆ குறுக்க கட் பண்ணி வச்சிங்கன்னா அதில் எல்லாத்துலேயுமே படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பாவக்காய் அழுகாமல் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உப்பு போட்டு பிசைஞ்சு வைக்கிறதுனால இந்த பாவக்காயில் உள்ள கசப்பும் போயிடுது. நம்ம யூஸ் பண்ணும்போது எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தடவை ஒரு அலசு அலசிட்டு நம்ம வந்து குழம்புக்கோ இல்லை வந்து வறுவலுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி தாங்க ஆஃபர் போடுறப்பெல்லாம் நான் நிறைய பாவக்காய் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ ஒரு 2 தான் இருக்குது, யூஸ் பண்ணிடலாம் உடனே அப்படின்னு பார்த்தா இது வந்து இந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதை தான் உங்களுக்கு டிப்ஸாக ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.